காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மதாயே சாரதையே, Ramakrishna தர்மதாயே சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சீடரது நெஞ்சினிலே வாழும் தேவி, சிறப்புடனே இவ்வுலகை காப்பவள் நீயே. அன்னையே என் தாயே லோகமாதா, அன்னையே என் தாயே லோகமாதா, ஆதிபராசக்தியே அகில ஜோதி, ஆதிபராசக்தியே அகில ஜோதி. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா, எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா. ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா, ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மதாய் சாரதையே, Ramakrishna தர்மதாய் சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நம. ஜனனீம் சாரதா தேவீம் Ramakrishna ம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜி சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னியும் சனிங்கிரியம். பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் பதினான்காவது நாள் போர் ஒரு விசேஷமான போர். ஏனென்றில் பகல் நேரம் நடைபெற்ற அந்த போர் இரவு நேரத்திலும் தொடர்ந்து நடைபெற்றது. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான போர் Mahabharata த்தில் அந்த பதினான்காவது நாள் நடைபெற்றது. அன்றைய தினம் யாருமே அழிக்க முடியாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த ஜெயத்ரதனை அர்ஜுனன் அழித்து விட்டான். எல்லாம் பகவான் கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தால் அனைத்தும் நடந்தது. அவனை பாதுகாப்பதற்கென்று ஒரு பெரிய படையை துரியோதனன் வைத்திருந்தார். இருப்பினும் அந்த சூரியனை தனது யோக மாயையால் பகவான் மறைத்து ஜெயத்ரதனை வெளிவரச் செய்து பசுபதாஸ்திரத்தால் அவனை அழித்து விட்டார். ஜெயத்ரதன் இழப்பு என்பது துரியோதனனுக்கு ஒரு வலது கை இழந்தது போல. ஏனென்றால் ரெண்டு காரணம். ஒன்று, உன்னை நான் காப்பேன் என்று இவன் உறுதி சொல்லியிருந்தான் துரியோதனன். இரண்டாவதாக, தன்னுடைய மைத்துனன் அவன், அதாவது கௌரவர்களுக்கு ஒரே ஒரு தங்கை துஷலை, அவளுடைய கணவன் தான் ஜெயத்ரதன். அவன் சிந்து ராஜ்யத்தினுடைய மன்னன். அவனை அழைக்கும் போது உனக்கு எல்லா வகையான உதவிகளும் நான் செய்வேன் என்று சொல்லியிருந்தான். ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தான், நீ ஆற்றல் மிக்கவன், உனக்கு அழிவு கிடையாது, அப்படி இருந்தாலும் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று துரியோதனன் சொல்லியிருந்தான். அவனுக்கு அதை காப்பாற்றாமல் போய்விட்டான். இப்போது ஜெயத்ரதன் தலை துண்டிக்கப்பட்டு அவனுடைய தந்தையினுடைய கையிலே சென்று விழுமாறு அர்ஜுனன் செய்திருந்தான். அதனால் ஜெயத்ரதனுடைய தலையை யார் கீழே போடுகின்றார்களோ அவர்களுடைய தலை சுக்கு நூறாக வெடிக்க கடவது என்று ஒரு வரம் அவனுடைய தந்தை வாங்கியிருந்தான். அந்த வரத்தின்படி அவனும் அழிந்தான். இப்படியாக Mahabharata த்தில் ஒரு பெரிய பிரளயமே அன்று நடைபெற்றது. இந்த ஜெயத்ரதனுடைய மரணத்தை குறித்து பஞ்சபாண்டவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் ரெண்டு விஷயம். ஒன்று, அர்ஜுனன் வந்து நாளை பொழுது சாய்வதற்குள் ஜெயத்ரதனுடைய தலையை துண்டிப்பேன் என்று சூளுரை கொடுத்திருந்தார். அது எவ்வளவு கடினம் என்பது கிருஷ்ணனுக்கு தெரியும். எனவே கிருஷ்ணன் காப்பாற்றி விட்டான். பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் அவனுடைய காலில் விழுந்து வணங்கினார்கள். உன்னால் தான் இவ்வளவு பெரிய ஒரு காரியம் நடைபெற்றது, இல்லை என்றால் அர்ஜுனன் மாண்டிருப்பான். அர்ஜுனன் தீ மூட்டி மாண்டிருந்தால் நாங்கள் இருந்து பிரயோஜனமே கிடையாது. கிருஷ்ணா, நீ எங்களை காப்பாற்றி விட்டாய் என்று சொல்லி கிருஷ்ணன் ஒன்றும் சொல்லவில்லை. அதே சமயத்தில் துரியோதனன் தன்னுடைய கைகளை இழந்தது போன்று மிகவும் வேதனைப்பட்டு வருத்தத்துடன் துரோணாச்சாரியார் இருந்த இடத்திற்கு சென்றார். அவனை பார்த்த உடனே துரோணாச்சாரியார் புரிந்து கொண்டார். அவனிடம் அவரிடம் துரியோதனன் மிகவும் வருத்தமாக சொன்னான், குருவே, இந்த மாதிரியெல்லாம் ஆகிவிட்டதே, அர்ஜுனனுடைய பராக்கிரமம் பெருகி கொண்டிருக்கிறதே, அவன் என்னுடைய மைத்துனனையும் அழித்து விட்டானே, நான் இணைந்து வாழ்ந்து என்ன பயன்? நான் வந்து வாக்கு கொடுத்திருந்தேனே, என்னுடைய தங்கைக்கும் கொடுத்திருந்தேன், அவனுக்கும் கொடுத்திருந்தேன், வாக்கெல்லாம் தவறாக போய்விட்டதே.
அவன் இவ்வளவு பராக்கிரமம் உடையவன் என்பதை எனக்கு தெரியாதே என்றார். அப்போ துரோணர் சொன்னார், துரியோதனா, நான் பல முறை உனக்கு எச்சரிக்கை செய்திருக்கின்றேன். அவன் என்னை போல் அல்ல, என்னுடைய மாணவன் தானே தவிர அவன் என்னை போல் அல்ல. அவன் தவத்தால் மிகுந்த பராக்கிரமங்களை அடைந்திருக்கின்றான். எத்தனை முறை உனக்கு சொன்னாலும் அது புரியவில்லை. அர்ஜுனனை சாதாரண மனிதனாக கருதாதே. இரண்டாவது, அவன் பக்கம் யார் இருக்கின்றார்கள்? தெய்வாம்சம் பொருந்திய கிருஷ்ணன் இருக்கின்றார். கிருஷ்ணன் இருக்கக்கூடிய இடத்தில் வெற்றி என்பது இருக்கும் என்று சொன்னவுடன் துரியோதனனுக்கு கோபம் வந்துவிட்டது. நீங்கள் எப்பொழுதுமே பஞ்சபாண்டவர்களை துதிபாடுவதில் தான் இருக்கின்றீர்களே தவிர என்னுடைய படையினுடைய அழிவை பற்றி நீங்கள் சிந்தித்ததே கிடையாது என்று சொன்னார். வருத்தமாக சொன்னார், கோபமாக கூட சொல்லலை. உடனே துரோணாச்சாரியாருக்கு ரொம்ப வருத்தம். ஏனென்றால் இவர்தான் படைக்கு தலைமை தாங்கியிருந்து இவராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஜெயத்ரதனை கொன்று விட்டார்கள். இப்போ அவர் சொன்னார், நீ கவலைப்படாதே, பஞ்சபாண்டவர்களை நான் அழித்தே தீர்வேன், இப்பொழுதே மீண்டும் போர் தொடரட்டும் என்று சொல்லி இரவு நேரம் பொழுது சாய்ந்த பின்பு போருக்காக கிளம்பி விட்டார். அவர் வந்து ஒரு வெறி பிடித்தது போல போனார். அதாவது வெறி பிடித்த யானை, அதாவது கரும்பு காற்றுக்குள் சென்றால் எப்படி இருக்குமோ அது மாதிரி அத்தனையும் நாசம் செய்வதற்காக அவர் கிளம்பினார். தன்னிடம் இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த தெய்வீக அஸ்திரங்களை எல்லாம் பாண்டவர்கள் படை மீது அழைத்தார். இரவு நேரம் இவர் யுத்தத்தை தொடங்கி விட்டாரே என்று சொல்லி அர்ஜுனனும் மற்றவர்களும் அவர்களும் தயாரானார்கள். இவர் ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. யுத்த நியதிக்கு அதை முறியடித்து கொண்டே அவர் வந்து கிளம்பி விட்டார். படைகளை எல்லாம் கொன்று குவிக்கின்றார். பாவம் அப்பாவி மக்கள் என்ன செய்வார்கள்? இவர் மோதுவதாக இருந்தால் அவர் அர்ஜுனனுடன் மோதலாம், அல்லது பஞ்சபாண்டவர்களில் பீமனுடன் மோதலாம். ஆனால் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு அப்பாவிகளை கொன்று தீர்த்தார். அங்கே இருந்த பாண்டவ படைகள் முக்கால்வாசி அழிந்து விட்டது. அப்படி கொன்று குவித்து குவியலாக பிணத்தை போட்டுக்கொண்டே இருந்தார். இப்படியாக துரோணாச்சாரியார் சென்றிருக்கக்கூடிய இடத்தை பார்த்து தர்மன் ஓடி வந்து தடுத்தார். ஐயனே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? போர் புரிவதாக இருந்தால் எங்களோடு புரிய வேண்டுமே தவிர இந்த அப்பாவி மக்கள் என்ன செய்தார்கள், ஏன் அவர்களை கொன்று குவிக்கின்றீர்கள் என்று கேட்டான். துரோணருக்கு கோபம் வந்தது. அவர் தர்மபுத்திரனுடன் துவந்த யுத்தம், இரண்டுவரும் கட்டி பிடித்து பயங்கரமாக சண்டை போட ஆரம்பித்தார். இதை சுற்றி இருந்த போர் வீரர்களெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் போர் நடந்தது. அங்கே என்ன நடக்கின்றது என்பதை பார்க்க முடியாமல் மற்றவர்கள் திகைத்தனர். ஏனென்றால் இருள் கவி இருந்தது.
உடனடியாக நிறைய தீபந்தங்களை கொண்டு வருவதற்காக துணை துரியோதனன் ஆணையிட்டான். அந்த ஆணையை ஏற்று நிறைய தீபந்தங்கள் நொடிப்பொழுதில் வந்து கொண்டே இருந்தன. இப்போது அங்கு தீப்பந்த வெளிச்சத்தில் இந்த போர் நடந்து கொண்டிருந்தது. தர்மபுத்திரன் தன்னுடைய குருவாக இருந்தாலும் பரவாயில்லை, போர்க்களத்தில் வந்ததனால் தனக்கு எதிரானவர் தான் என்று சொல்லி தன்னுடைய வீர திறமைகளை எல்லாம் அங்கு காட்டி கொண்டிருந்தார். அதே சமயத்தில் அஸ்வத்தாமன் வந்தான். அவனும் வந்து நிறைய பேரை கொன்று குவித்து கொண்டிருந்தான். இந்த சமயத்தில் கடோர்கஜன் அங்கு தோன்றினான். இந்த கடோர்கஜன் பீமனுடைய மகன். ஏற்கனவே அவனை குறித்து நாம் சொல்லி இருக்கின்றோம். அந்த கடோர்கஜன் பீமன் அழைத்ததன் பேரில் அங்க வந்தான். அவன் வந்து மாயையாக போர் புரிய தொடங்கிவிட்டான். இந்த கடோர்கஜன் வந்து அஸ்வத்தாமனிடம் நேரடியாக மோதுகின்றான். அஸ்த அஸ்வத்தாமனோ வல்லமை பொருந்திய தெய்வீக அஸ்திரங்களை எல்லாம் அவன் மீது அனுப்புகின்றான். அதே சமயத்தில் கடோர்கஜன் எதிலும் சிக்கிக் கொள்ளவில்லை. நொடி பொழுதில் அந்த இடத்தை விட்டு மாய்ந்து சென்றான். அந்த அஸ்திரங்களெல்லாம் வீணாக போனது, பாழாக போனது. அவன் மிகப்பெரிய ராட்சச உருவம் எடுத்துக்கொண்டு வாயிலிருந்து தீயை கக்கி எல்லாரையும் துரத்தி அடித்தான். இந்த அஸ்வத்தாமனை பார்த்து எல்லோரும் பயப்பட்டார்கள். தீப்பந்தம் வைத்திருந்த வீரர்களெல்லாம் அதை போட்டுவிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். அவ்வளவு பெரிய போர் அஸ்வத்தாமனுக்கும் கடோர்கஜனுக்கும் நடைபெற்றது. அஸ்வத்தாமன் இறுதியில் என்னால் அவனை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி சளைத்து போய் ஓரிடத்தில் உட்கார்ந்து விட்டான். அதற்கிடையே துரியோதனனுடைய தம்பி துச்சாதனன் பெரிய படையோடு வந்தான். அதை ஒன்றுமில்லாமல் இவன் நாசம் செய்தான். பெரிய பெரிய படைகளை எல்லாம் துவசம் துவம்சம் பண்ணிவிட்டான். அதாவது இவனுடைய பெரிய உருவம் எடுத்து அவன் தூக்கி ஒவ்வொன்றையும் வீச ஆரம்பித்து விட்டான். மறைந்து மறைந்து தாக்குவதால் துரோணாச்சாரியார், அஸ்வத்தாமன் போன்றவர்களுக்கு அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்படியே சென்று விட்டால் கௌரவர் படை முழுவதையும் இவன் அழித்து விடுவானே என்று சொல்லி துரியோதனன் வேதனைப்பட்டான். துரியோதனன் உட்கார்ந்த தேரை கூட தவிடுபடியாக்கிவிட்டான். தப்பித்தால் போதும் என்று சொல்லி துரியோதனனும் அவனுடைய தம்பியும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார்கள். அப்படியாக கௌரவர் படை முழுவதையும் அழிக்கக்கூடிய ஒரு வல்லமையில் அவன் இருந்தான். தூரத்திலிருந்து பார்த்து கொண்ட துரோணாச்சாரியார் வேறு வழி இல்லை என்றால் மட்டும் நம்ம பிரம்மாஸ்தாரி அஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நடப்பவற்றை உன்னிப்பாக அவர் பார்த்து கொண்டிருந்தார்.
வேறு வழியில்லாமல் துரியோதனன் ஓடிச் சென்றான். கர்ணனிடம் சென்றான். கர்ணா, நீதான் காப்பாற்ற வேண்டும், இந்த மாதிரிப்பட்ட சமயங்களில் வேறு எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொன்னான். கர்ணன் அவனுடைய கையில் இருக்கக்கூடிய அஸ்திரங்களை எல்லாம், அவன் கற்ற கலைகளை எல்லாம் பிரயோஜனப்படுத்தினான். ஆனால் சில விஷயங்கள் பயனற்று போனது. அவனுக்கே கோபம் வந்து விட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அதே சமயத்தில் அர்ஜுனன், அதாவது கிருஷ்ணன் தேரோட்டியாக இருக்க அர்ஜுனன் முன்னேறி கொண்டே வந்தான். கர்ணனிடம் மோதுவதற்காக அர்ஜுனன் தயாரானான். அப்போ கிருஷ்ணன் சொன்னார், இது வந்து நீ அவர்களுடன் மோதுவதற்கு ஏற்ற சமயம் அல்ல, நீ கர்ணனுடன் போர் புரியக்கூடிய சமயம் பின்னால் இருக்கிறது. எனவே இப்போது கடோற்கஜன் களத்தில் இருக்கின்றான், அவன் அனைத்தையும் பார்த்து கொள்வான், நீ அதனால் தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று சொன்னான். அர்ஜுனனுக்கு பொறுக்க முடியவில்லை. இருந்தாலும் சரி, கிருஷ்ணன் சொல்லிவிட்டால் அவன் ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டான், கொஞ்சம் கூட நகர மாட்டான். எனவே என்னை வழிநடக்கக்கூடிய பரம்பொருளாகிய கிருஷ்ணனே சொல்லிவிட்டான், இனி ஏன் நம்ம முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் வேறு பக்கமாக சென்று துரோணாச்சாரியாருடன் போர் புரிய தொடங்கினான். இவன் கற்ற அஸ்திர வித்தைகளை எல்லாம் அவருக்கு மறு தடவை ஒரு தடவை காட்டுவது போல இரண்டு பேரும் மோதிக்கொண்டார்கள். அது நடந்து கொண்டே இருந்தது. இந்த வேளையில் கடோற்கஜனை அழிக்க முடியாது, அனைத்து படைகளையும் அது துவம்சம் பண்ணி விடுவான் என்று சொல்லி இந்த துரியோதனன் ரொம்ப விசனத்தோடு வேகத்தோடு நம்முடைய கர்ணனிடம் சொன்னான், நண்பா, நீ வந்து முக்கியமான அஸ்திரங்களை அனுப்பாமல் இருந்தால் அவன் எல்லோரையும் கொன்று குவித்து விடுவான். என்னுடைய மகாராஜா கனவு கூட ஒன்றுமில்லாமல் சென்றுவிடும், என்னுடைய சக்கரவர்த்தி கனவு கூட அழிந்து போகிவிடும். எனவே அதற்கு நீ சம்மதிக்கின்றாயா என்று கேட்டான். கர்ணன் சொன்னான், நான் என்ன செய்ய வேண்டும் சொல் என்று சொல்லி. அப்பொழுது உன்னிடம் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதத்தை நீ இப்போது பயன்படுத்து என்று சொல்லி, அதுதான் சக்தி ஆயுதம். அது இந்திரனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் இதை பற்றி ஒரு பெரிய கதை உண்டு. அதாவது சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்தவன் தான் கர்ணன். அவன் பிறக்கும் போதே கவச குண்டலங்களோடு பிறந்தான். இந்த கவசமும் அந்த குண்டலங்களும் அவனிடம் இருக்கும் வரை அவனை யாரும் அழிக்க முடியாது. இதை அறிந்து கொண்ட கிருஷ்ண பெருமான் இந்திரனிடம் சென்றார். உன்னுடைய மகன் அர்ஜுனன் அவனை உயிரோடு நீ பார்க்க முடியாது எதிர்காலத்தில். எனவே அவனை அழிக்க வேண்டும் என்றால் கர்ணனிடமிருந்து கவச குண்டலத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அவன் கர்ணனிடமிருந்து கவச குண்டலத்தை பெற்றுக்கொள்ள வரும் முன்பு கர்ணனுடைய தந்தையாகிய சூரிய பகவான் தோன்றி, கனவில் தோன்றி கர்ணனிடம் சொல்லுகின்றார், கர்ணா, நாளை காலையில் இந்திரன் வந்து மாறு வேடத்தில் உன்னிடம் வருவான். உனக்கு நான் அளித்த கவசத்தையும் இந்த குண்டலத்தையும் அவன் வந்து கேட்டு பெற்றுக்கொள்வான். எனவே அதை கொடுத்து விடாதே என்று சொல்லி சொன்னான். கர்ணன் பதில் ஒன்றும் பேசவில்லை. அதற்கு இவனிடம் வேற ஒன்றும் தெரியலை. ஏன்னா இவன் வந்து எப்பொழுதும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் அவன் இருந்தான். இருந்தாலும் சூரிய பகவானே வந்து சொன்னதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தோடு மறுநாள் எந்திரித்தான். அவன் எழுந்து கொஞ்சம் நேரம் ஆனவுடன் இந்திரன் அவனை தேடி மாறு வேடத்தில் வந்தான். வயோதிக பிராமணர் வேடம் தாங்கி வந்தார். வந்து எனக்கு தானம் கொடு என்று கேட்டான். இவன் புரிந்து கொண்டான் வந்திருப்பது இந்திரன் தான் என்று சொல்லி, உங்களுக்கு என்ன வேண்டும் ஐயா கேளும் என்று சொல்லி சொன்னான். வழக்கம் போல அவன், நீ அணிந்திருக்கக்கூடிய அந்த கவசத்தையும் குண்டலத்தையும் உன்னுடைய உடம்போடு இருக்கக்கூடிய அதை நீதான் எடுக்க முடியும், அதை எடுத்து எனக்கு தானமாக கொடுப்பாயாக என்று சொல். கர்ணன் புரிந்து கொண்டான், இந்திரா, நீ தெய்வங்கள், தெய்வத்தில் ஒருவன், நீ என்னிடம் மறைந்திருந்து இப்படி வந்து நீ கேட்க வேண்டும், மறையவர் வேடத்திலா வந்து கேட்க வேண்டும், நீ இந்திரன் வேடத்திலே வந்து கேட்டாலே நான் அதை உனக்கு கொடுத்திருப்பேனே, இருந்தாலும் இது என்னுடைய உடலை பற்றி இருக்கின்றது, நான் முயற்சி செய்து அதை உனக்கு தருகின்றேன் என்று பெரிய கத்தி ஒன்றை எடுத்தான். கவச குண்ட குண்டலத்தை முதலில் அறுத்து கொடுத்தான். கவசத்தையும் இரத்தத்தோடு பிரித்தெடுத்து கொடுத்தான். இதை பார்த்த இந்திரன் சொட்டு சொட்டாக கண்ணீர் வடித்தான். அப்பா, இந்த உலகத்தில் தர்மம் செய்வதற்கு உன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை, எனவே உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்டுக்கொள் என்று சொல்லி. இவன் மாவீரன், அவன் வேற ஒன்றும் கேட்கல. அர்ஜுனன் அழிந்து போக வேண்டும், துரியோதனன் வெற்றி பெற வேண்டும், அந்த மாதிரி கீழ்த்தரமான கேள்விகளெல்லாம் அவன் கேட்கவில்லை. அவன் சொன்னான், இந்த கவச குண்டலங்கள் இருக்கும் வரை எனக்கு பாதுகாப்பு அதிகம், என்னை யாரும் அழிக்க முடியாது என்பதை நான் அறிவேன். இருப்பினும் நான் இதுவரையிடம் யாரிடமும் யாசித்து பெற்றதில்லை. இருப்பினும் தாங்கள் தெய்வம், எனவே தெய்வம் வரம் ஏதாவது கேள் என்று கேட்கும் போது வேண்டாம் என்று சொல்லுவது மிகப்பெரிய தவறாகும். எனவே தாங்கள் வைத்திருக்கக்கூடிய சக்தி ஆயுதத்தை எனக்கு தந்தருள்வீராக என்று கேட்டார்.
அவர் வரத்தை கேட்க சொன்னார், இவரும் வரத்தை கேட்டார், சக்தி ஆயுதம் வேண்டும் என்று சொல்லி. இந்திரன் வைத்திருக்கக்கூடிய சக்தி ஆயுதம் மிகவும் வலிமை வாய்ந்தது, அதற்கு நிகரான ஆயுதம் எதுவும் கிடையாது. உடனடியாக தேவேந்திரன் கலக்கத்தில் ஆழ்பட்டான். ஆகா, என்னையே இவன் வந்து கவிழ்த்து விட்டானே, நானே அர்ஜுனன் அழியக்கூடாது என்பதற்காக கவசத்தையும் குண்டலத்தையும் அவனிடம் கேட்டு பெற்றேன். இப்பொழுது அர்ஜுனனை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக சக்தி ஆயுதத்தை கேட்டிருக்கின்றானே, என்ன செய்வது என்று சொல்லி வேண்டா வெறுப்போடு அதை கொடுத்து விட்டு சொன்னான், கர்ணா, இதை ஒரே ஒரு முறைதான் நீ பயன்படுத்த முடியும். யாரை வேண்டுமானாலும் அழிக்க நீ பயன்படுத்தலாம், ஆனால் ஒரே ஒரு முறைதான் பயன்படுத்த முடியும். நீ பயன்படுத்திய பிறகு அது என்னிடம் வந்து சேரும் என்று சொல்லி. இந்த கர்ணனுக்கு இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையை அந்த போர்க்களத்தில் உருவாக்கியவன் கண்ணன், கிருஷ்ணன். ஏனென்றால் கடோர்கஜனையும் கர்ணனையும் மோதவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவன் கிருஷ்ணன். அதில் அதற்கு முன்பாக அர்ஜுனனை கர்ணனுடன் மோத விட்டிருந்தால் அவன் இதுதான் வாய்ப்பு என்று சக்தி ஆயுதத்தை பிரயோகப்படுத்தி அர்ஜுனனை கொன்றிருப்பான். எனவே அர்ஜுனனை தூரத்தில் ஒதுக்கிவிட்டு இந்த கடோர்கஜனை, பீமனுடைய மகனான கடோர்கஜனை மோத விட்டான். எவ்வளவு பெரிய தந்திர செயல்கள்னு பாருங்க. அதான் பகவான் வந்து இருக்கும் பொழுது பக்தனுக்கு குறையில்லை என்று சொல்லக்கூடியது. இப்போ வேற வழி இல்லை, இவன் துரியோதனன் கெஞ்சி கேட்கின்றான் கர்ணனிடம், இருக்கக்கூடிய ஆயுதமான சக்தி ஆயுதத்தை நீ உபயோகப்படுத்து என்று சொல்லி. வேறு வழி இல்லை. கர்ணன் சக்தி ஆயுதத்தை மனதால் நினைத்தான். அது அவனிடம் வந்தது. அது பெரிய சூலமாக இருந்தது. அந்த சூலத்தை, அந்த ஆயுதத்தை இந்திரனை பிரார்த்தித்து கொண்டு கடோர்கஜன் மீது அனுப்பினான். கடோர்கஜன் அந்த ஆயுதத்தை பார்த்தான். அந்த ஆயுதம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதை அவன் அறிவான். அதற்கு நிகரானது உலகத்தில் ஒன்றுமில்லை என்பதையும் அறிவான். எனவே அவன் வந்து என்ன செய்தான் என்றால், அந்த சக்தி ஆயுதம் அழும்போது என்னுடைய அழிவு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது என்று அவன் புரிந்து கொண்டான். அதே சமயத்தில் பூமிக்கும் வானத்திற்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு உருவத்தை எடுத்தான். மிகப்பெரிய உருவத்தை எடுத்தான். அந்த உருவத்தை எடுக்கும் போது அந்த சக்தி ஆயுதமானது அவனுடைய நெஞ்சை பிளந்தது. அப்படியே ஓ என்ற அலறலுடன் இரத்தத்தை கக்கி கொண்டு இவன் விழுகின்றான். இவன் விழுந்த விழ விழக்கூடிய சமயத்தில் ஆயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் நசுங்கி செத்து போனார். கடைசியில போகும்போது கூட ஒரு அக்ஷணி படை சொல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான வீரர்களை நசுக்கி கொன்று பாண்டவர்களுக்கு அவன் முடிந்த அளவு வெற்றியை தேடிக்கொண்டு கொடுத்து விட்டு சென்றான்.
இப்ப சக்தி ஆயுதம் அதனுடைய வேலையை முடித்து விட்டு மறைந்து விட்டது. கடோற்கஜன் அழிவோடு அன்றைய இரவு நடைபெற்ற யுத்தமானது நின்று விட்டது. எல்லோரும் பீமன் ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்டு மகனே மகனே என்று கதறி அழுதான். பஞ்சபாண்டவர்கள் அனைவரும் கதறி அழுதனர். அபிமன்யுவுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய மாவீரனை நாம் இழந்து விட்டோமே. அர்ஜுனன் மகன் அபிமன்யு இறந்து விட்டான். அதே போல பீமனுடைய மகன் அவனும் வந்து இறந்து விட்டான். யாருக்காக இந்த யுத்தம்? இரண்டு மாவீரர்களை நாம பறி கொடுத்தோமே என்று கண்ணீர் விட்டு அலறுகின்றான். பீமனுக்கு வேதனை தான் தாங்கவே முடியவில்லை. ஓ என்று கதறி அழுகின்றான். பீமன் அதுபோல அழுததே கிடையாது. கிருஷ்ணன் ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கின்றான். கிருஷ்ணனுக்கு பெரிய நிம்மதி. ஆகா, அந்த சக்தி ஆயுதத்தை என்னால் கூட தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை கர்ணன் வந்து இவன் மீது செலுத்தி இருந்த ஒரே ஒரு மிகப்பெரிய அஸ்திரத்தை தொலைத்து விட்டான். கௌரவர்கள் எல்லாம் பெரிய அன்னைக்கு இரவு வந்து பெரிய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அந்த விஷயத்தை கொண்டாடுகின்றார்கள். துரியோதனனுக்கு பயங்கரமான சந்தோஷம். அவன் சகுனியை கட்டி அணைத்து கொண்டு ஓ என்று சிரித்து கொண்டாடுகின்றார்கள். ஏனென்றால் பல வகையாக பல வகையான முறைகளில் அனைத்து படைகளையும் நசுங்கச் செய்தவன் இந்த கடோற்கஜன். அவனை அழிக்க வல்லமையுடையவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் கர்ணன் அவனை அழித்து விட்டான். ஆனால் கர்ணன் மட்டும் கண்ணீர் சிந்தினான். ஏனென்றால் அவன் அர்ஜுனனை அழிப்பதற்காக வைத்திருந்த, கடைசியாக அவன் பிரயோகப்படுத்தலாம் என்று வைத்திருந்த ஒரே ஒரு அஸ்திரமும் அவன் இழந்து விட்டான். கர்ணன் மிகுந்த வருத்தம் அடைந்தான். அப்பொழுதுதான் கர்ணன் நினைத்தான், நாம எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய திவ்ய தேகமுடையவனாக இருந்தாலும் சரி, நாம் எந்த கடவுளுக்கு மகனாக பிறந்திருந்தாலும் சரி, அந்த அதர்மத்தின் வழியில் நாம் இருக்கும் பொழுது நம்மால் தர்மத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்று அவன் நினைத்தான். இரண்டாவது, அர்ஜுனனை முழுவதுமாக கண்ணபெருமான் கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றுகின்றார். அவர் அவன் பக்கத்தில் இருப்பது வரை நாம் அவனை ஒன்றும் செய்ய முடியாது என்று திண்மையாக நம்பினான். நம்பிக்கொண்டு அவன் நினைத்தான், எங்கே தர்மம் இருக்கின்றதோ அங்கேதான் வெற்றி பெறும் என்று சொல்லி நினைத்து கொண்டு யாரிடமும் ஒன்று பேசாமல் கவலையோடு அவன் அப்படியே இருந்தான். இனி வரக்கூடிய காலங்களில் மீதி விஷயங்களை நாம் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.